Praise the Lord. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 35 39 வசனங்களை பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலே, இந்த மனுஷருக்கு நீங்கள் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். 39ஆம் வசனம், தேவனால் உண்டாயிருந்ததே ஆனால் ஒழித்துவிட உங்களால் கூடாது, தேவனோட போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்ட ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பி தீமையான திட்டங்களை தீட்டின பிரதான ஆசாரியர், வேத பாரகர், பரிசேயர்களுக்கு கமாலியேல் என்ற நியாய சாஸ்திரி சொல்லுகிற ஒரு காரியம், இந்த ஜனங்களுக்கு நீ செய்யணும்னு நினைக்கிற தீமையை குறித்து கொஞ்சம் கவனமா இரு. இது தேவனால் உண்டாய் இருந்ததே ஆனால் இதை ஒழிப்பதற்கு உங்களாலே கூடாது. நீ என்ன முயற்சி எடுத்தாலும் இந்த ஜனங்களுக்கு விரோதமாய் செய்கிற காரியம் என்றைக்குமே வாய்க்காது. அது மனுஷனால் உண்டாய் இருந்ததே ஆனால் தானாவே அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மோசேயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, மோசே ஒரு பெரிய திட்டத்தோடு பிறப்பிக்கப்பட்டான். பிரியமானவர்களே, எகிப்து தேசத்துல அடிமையாயிருந்த இஸ்ரவேல் மக்களை மீட்டெடுத்து சொந்த தேசமாகிய கானான் தேசத்திற்கு வழிநடத்தி கொண்டு செல்லுகிற ஒரு தரிசனத்தோடு அவன் பிறப்பிக்கப்பட்டான். தேவன் அவன் மீது வைத்த சித்தம் திட்டம் நிறைவேற முடியாதபடிக்கு சத்துரு பல சூழ்ச்சிகளை கொண்டு வந்து அவனை அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டான். எகிப்து தேசத்துல இஸ்ரவேலர்கள் பலுகி பெருகிறதை பார்வோன் பார்த்த பொழுது எபிரேயருக்கு பிறந்த ஆண் பிள்ளைகளை, பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி மருத்துவச்சிகளுக்கு கட்டளையிட்ட பிறகு மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்தவர்களாக ஆண் பிள்ளைகளையும் காப்பாற்றி விட்டார்கள். மோசே அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி சத்ரு திட்டமிட்டான். ஆனால் ஆண்டவர் அந்த மோசேயை அரண்மனையில வளர்ப்பதற்கு ஆண்டவர் வழி செய்தார். பிரியமானவர்களே, ஏன் தெரியுமா? அவன் ஜனங்களை மீட்க போகிறபடியினால பார்வோன் ராஜாவின் ஆட்சியின் அதிகாரம் வல்லமை இன்னதென்று அவன் கற்றிருக்க வேண்டும். எகிப்து தேசத்தின் சட்டத்திட்டங்கள் அவன் முழுவதும் அறிந்திருக்க வேண்டும். அரண்மனையின் சூழ்ச்சிகள் தந்திரங்கள் என்னவெல்லாம் என்று சொல்லி அவன் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் இந்த மக்களை மீட்டு எடுப்பதற்கான சகல ஞானத்தையும் அவன் பெற்றுக்கொள்ளுவான். ஆனபடினால் அரண்மனையில வளர்வதற்கு ஆண்டவர் அவனை கொண்டு செல்லுகிறார். வளர்ந்தான். கர்த்தர் அவன் மீது வைத்த சித்தம் அப்படியே நிறைவேறினது. எத்தனையோ சூழ்ச்சிகள் வந்த பிறகும் ஆண்டவரால அவன் பிறப்பிக்கப்பட்டபடியினால ஆண்டவர் அவன் மீது திட்டம் வைத்தபடியினால அதை நொறுக்குவதற்கு எந்த மனிதனாலும் எந்த சூழ்ச்சினாலும் முடியாமற் போயிற்று. மக்களை மீட்டான். அவன் கானான் தேசத்திற்கு நேராக ஜனங்களை வழிநடத்தி சென்றான். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா 46ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, நான் எனக்கு சித்தமானவைகளை செய்வேன். அவருக்கு சித்தமானதை அவர் செய்வார். அவர் நினைத்ததை அப்படியே சாதிக்கிற தேவன். அதை தடுப்பதற்கு ஒருவனுக்கும் எந்த விதமான அதிகாரமும் வல்லமையும் இல்லை. பிரியமானவர்களே, நீதிமொழிகள்ல வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 2 நாளாகமத்துல நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்யாதிருங்கள், அது உங்களுக்கு சித்திக்காது. ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பும் பொழுது, தேவ ஜனத்திற்கு விரோதமாக எழும்பும் பொழுது, நம் மீது ஆண்டவராகிய கர்த்தர் கொண்டிருக்கிற அவருடைய திட்டம் நிறைவேறாமல் சத்ரு பல போராட்டங்களை ஏற்படுத்தினானே ஆனால் கட்டாயம் அது வாய்க்காது. கர்த்தர் நினைத்தது நினைத்ததே, ஆண்டவர் சொன்னது சொன்னதே. பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மேசியாவா வரக்கூடாது. அவர் சிலுவையில ஜனங்களுக்காக ஜீவனை கொடுக்க கூடாது, ரத்தம் சிந்த கூடாது என்பதுதான் சத்ருவினுடைய திட்டமாய் இருந்தது. ஆனால் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்த சித்தத்தை அப்படியே நிறைவேற்றினார். அவர் இந்த பூமியில பிறந்து வரும் பொழுது மரியாளுக்கு ஏராளமான பிரச்சனை இருந்தது. இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு அவரை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏரோது ராஜா எழும்பினான். பிரியமானவர்களே, அத்தனை சூழ்ச்சிகளையும் ஆண்டவர் முறியடித்தார். தேவ சித்தம் நிறைவேறினது. அவர் கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். தன்னுடைய ரத்தத்தை மக்களுக்காக சிந்தினார். ஜனங்களை மீட்டு எடுத்தார். அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இன்றைக்கும் உயிரோடு கூட அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் மறுபடியும் வரப்போகிறார். நம் ஒவ்வொருவர் மீதும், நம்முடைய குடும்பத்தின் மீதும், நம்முடைய பிள்ளைகள் மீதும் ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டம் கட்டாயம் நிறைவேறும். அதற்கு விரோதமாக சத்துரு எந்த விதத்துல எழும்பினாலும் வாய்க்காது. பிரியமானவர்களே, ஆனப்படினால கலங்காதீங்க. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வேலை, வேலை உயர்வு, வருமான உயர்வு, ஆண்டவர் கொடுத்த பிள்ளைகள், ஆண்டவர் கொடுத்த குடும்பம், ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கை, இவை ஒன்றையும் சத்ரு அழிக்க முடியாது. இவை ஒன்றுக்கும் விரோதமாக மற்ற மனிதன் பொறாமையினாலே எழும்ப முடியாது. எழும்பினானே ஆனால் ஆண்டவர் யுத்தம் பண்ணும்படியாய் எழும்புகிறார். இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். இந்த கல் யார் மேல் விழுகிறதோ அவனை நசுக்கி போடும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் தேவனால் பிறப்பிக்கப்பட்டவர்கள், ஆனபடினாலே உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். கலங்காதீங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய சித்தம் நம் மீது கட்டாயம் நிறைவேறும். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.